சமராபுரி வாழ் சண்முகத்தரசே என பாலன் தேவராய சுவாமிகள் ஷஷ்டி கவச்சத்திலே முருகனை போற்றுகிறார். ஓராறு முகமும் ஈராறு கரமும் மூவாறு கண்களும் இரண்டு பொற்பாதங்களும் 38 என்ற எண்ணை குறிக்கிறது. இதை சேர்த்தால் 1 1, அதாவது 11 என்ற எண்ணை, அதாவது அம்மையப்பனை குறிக்கிறது. இதை சேர்த்தால் அர்த்தநாரி ஹரிஹரன் என்ற பரம்பிரம்மத்தை குறிக்கிறது. எனவே 38 என்பது முருகனுக்குரிய தத்துவ எண்ணாக விளங்குகிறது என்பதை நாம் அறிந்து கொண்டு 38 முருகனுக்கு உரியதே என்றும் அந்தந்த அவயவங்களை நாம் தினமும் போற்றி புகழ வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சௌம் சரவண பவா, ஓம் சௌம் சரவண பவா, ஓம் சௌம் சரவண பவா.